அதிபூத்திய தேவாய கந்தமோதகதாரிணம் வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலார் கூப்புவர்தம் கை. ஹரஹர நம பார்வதே பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே. பேரன்பு மிக்க சைவ பெருமக்களே, இயற்கை அனர்த்தங்களினாலும் இன்னோர் அன்ன பிற விடயங்களினாலும் போர் சூழல்களினாலும் அமைதி குலைந்திருக்கின்ற இந்த அகிலம் யாவும் நன்மை பெற வேண்டும், அமைதி உற வேண்டும் என்கின்ற பெருநோக்கோடு தமிழகத்தின் பிள்ளையார்பட்டி வேத பாடசாலை குருமுதல்வர் அவர்களுடைய அருளாசிகளோடு Sivasri Anna இணையதளத்தினர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூச திருநாள் வரையிலான 51 நாட்களையும் உலக நன்மைக்கும் அமைதிக்குமாக முருகனை பிரார்த்திக்கின்ற பிரார்த்தனை தினங்களாக வகுத்து இந்த நாட்களிலே கோடி முறைகளிலும் மேலாக முருகநாமத்தினை சுப்பிரமணிய பெருமானுடைய, தமிழ் கடவுளினுடைய, முருகக் கடவுளினுடைய சடாட்சர மந்திரத்தை பாராயணம் செய்கின்ற, ஜபம் செய்கின்ற ஒரு பெரும் பணியை அருட்பணியாக ஆரம்பித்து வைக்கின்றார்கள். இந்த பெரும் பணியிலே, இந்த அமைதி பிரார்த்தனையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய இல்லங்களில் இருந்தவாறே இணைந்து கொள்ளலாம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய இல்லங்களில் இருந்தவாறே உங்களால் இயன்ற பிரார்த்தனைகளை செய்வதன் மூலம் உங்களுடைய இல்லங்களும் நீங்களும் அமைதி பெறவும் ஆரோக்கியம் பெறவும், அதே வேளையில் இந்த எண்ண அலைகளினுடைய வியாபகம் இந்த உலகத்தை மேலும் சிறப்பாக அமைதி கொள்ளவும் உயர்வடையவும் வைக்கக்கூடிய பெரும் ஆற்றுகையாக அமையும். அந்த நம்பிக்கையில் தொடங்கப்படுகின்ற இந்த பெரும் பிரார்த்தனையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பெருவிருப்போடு இந்த பிரார்த்தனையை சுவிட்சர்லாந்திலிருந்து நாங்களும் தொடங்குகின்றோம் என்பதனையும் தெரிவித்து, எல்லோரும் எல்லாமும் பெற இறையருள் கூட்ட வேண்டும் என்பதனை தியானமாக வைத்து ஓம் சரவணபவ என்கின்ற அந்த சடாட்சர மந்திரத்தை ஜபம் சொல்லி உங்கள் எல்லோரையும் இந்த பிரார்த்தனையிலே கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.